அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ஜஸல்லாஹு சீதனா வ நபியினா வ மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ரப்பனா அரினா மனாசிகனா வ துப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்தத் தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா யஷ்தரூன பிஆயாத்தில்லாஹி ஸமனன் கலீலா உலாயிக லஹும் அஜ்ருஹும் இன்த ரப்பிஹிம் இன்னல்லாஹ சரீஉல் ஹிசாப். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அருள் வாய்ந்த நிஅமத்திற்குரிய வெற்றி வாகை சூடித் தருகின்ற மார்க்கமாகிய இஸ்லாத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்திருக்கின்றான். இஸ்லாம் என்றாலே அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபட்டு நடக்குதல், வெற்றிக்குரிய மார்க்கத்தை நோக்கி செல்லுதல். இஸ்லாம் எத்தகைய தோல்வியையும் கொடுக்காத ஒரு மார்க்கம். நம்மை அல்லாஹ் ரசூலிடத்தில் உயர்வானவர்களாக ஆக்கி இறுதி நிலையில் அவனுடைய சிறப்புகளை அனுபவிக்க வைக்கின்ற ஒரு மார்க்கம் இஸ்லாம்.
இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரை அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுதல் துஆ ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கு. சில பேர் அந்த துவா இல்லை இந்த துவா இல்லை என்றெல்லாம் சொல்வார்கள். இங்கு குழப்பத்திற்கு இடமில்லை. அல்லாஹ்விடத்தில் யார் மல்லம் எஸ் அதில்லாஹ யக்லிபு அலைஹி, தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் சகல தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லையோ அல்லாஹ் கோபப்படுகின்றான். அப்போ அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுவதற்கு பேர் துஆ. ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா என்றாலே அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய அத்தனைக்கும் அல்லாஹ் பதில் சொல்கிறான். துஆ அங்கே இருக்கிறான். பல வகையான துஆக்கள் குர்ஆன்லேயே அல்லாஹ் பல இடத்துல பல்வேறான இடங்கள்ல இந்த குர்ஆனில் நமக்கு துஆ சொல்லியும் தர்றான். இந்த இடத்துல ஒரு ஆயத்தில் நம்மளை கட்டுப்பாடோடு வாழும்படி கட்டளையிடுறான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மெய் விசுவாசிகளே நல்லடியார்களே. இங்கே எல்லாத்தையும் கூப்பிடல, மக்களே என்று கூப்பிடல, நாசி என்று கூப்பிடல, முஸ்லிம்களே என்று கூப்பிடல. அல்லாஹ் சொல்வது யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மெய் நல்லடியார்களே விசுவாசிகளே, இஸ்பிரு பொறுமையோடு இருங்க, வசாபிரு இன்னும் பொறுமையோடு இருங்க. பொறுமை ரெண்டு வகையாக சொல்கிறான். இஸ்பிரு நீங்கள் பொறுமையாக இருங்க, வசாபிரு பொறுமையாளர்களோடும் இருங்க, வராபித்து கட்டுப்பாடு உங்களுக்குள் வைத்து கொள்ளுங்கள். மூன்று கட்டளையிடுறான். ஒன்று, ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்து இஸ்பிரு பொறுமையா இருங்க, வசாபிரு பொறுமையாளர்களோடு இருங்க, வராபித்து கட்டுப்பாடோடு இருங்க, வத்தகுல்லா அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சி கொள்ளுங்க. நாலாவது லஅல்லக்கும் துஃப்லிஹூன் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்துல குர்ஆனுடைய ஆயத்தில் ஒன்று ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்து இஸ்பிரு ரெண்டாவது, சாபிரு மூணாவது, வராபித்து நாலாவது, வத்தகுல்லா அஞ்சாவது, லஅல்லக்கும் துஃப்லிஹூன் ஆறாவது. ஆறு விஷயத்தை பற்றி இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஆறும் ஈமான்களுடைய ஃபர்ல்களில் ரொம்ப முக்கியமான பிரசித்தி பெற்ற ஒரு ஆயத்து. ஏண்டா எடுத்தவனே ஆமினுன்னு சொல்கிறான். ஈமான் ஈமானுடைய ஃபர்லு ஏழு. ஒன்று, அல்லாஹு தாலாவை முழுமையாக ஏற்று ஈமான் கொள்வது, அவனுடைய கட்டளை விதிப்பயன் எல்லாத்தையும்.
இரண்டாவது வ மலாயிகத்திஹி, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி, மலக்குமார்கள். மூணாவது வ குத்துபிஹி, வேத கிரந்தங்கள். நாலாவது வ ருசுலிஹி, நபிமார்கள் ரசூல்மார்கள், உலில் அஸ்முகள், ஒரு லட்சத்தி சொச்ச பேர். ஐந்தாவது வல் யௌமில் ஆஹிரி, இறுதி நாள் கியாம நாள் ஒன்று உண்டு என்று ஈமான் கொள்வது. ஆறாவது வல் கதிரி ஹைரிஹி, ஹைர் அல்லாட்ட இருக்குன்னு ஈமான் கொள்வது. ஏழாவது ஷர், அல்லாவிடத்தில் அந்த தீங்கும் அல்லாவிடத்தில் இருக்குது. ஆனால் இந்த தீங்கு செஞ்சுட்டா தான் அல்லாஹ் தீங்குல கொண்டு நம்மளை போடுவான். நல்லது செஞ்சுட்டா அல்லாஹ் நல்லதின் பக்கம் நலவின் பக்கம் அல்லாஹ் நாடும். ஒரு நலவை நாடினால் அந்த நலவுக்கு உடனே நன்மை, தீங்கை நாடினால் கொஞ்சம் மன்னிக்கிற வரைக்கும் இஸ்திஃபார் அவன் கேட்குறானான்னு பார்ப்பான். இல்லைடா அப்போ ஒரு பாவத்துக்கு ஒரு பாவம் தான் பதிகிறான் அல்லாஹ், மலக்குகளை விட்டு பதிய சொல்கிறான். நன்மைக்கு அப்படி அல்ல, ஒன்றுக்கு யுதாஇஃபு லிமன் யஷா, ஒன்று முதல் ஏழ்நூறு ஏழாயிரம் ஏழு கோடி இப்படி பல லட்சங்கள் வரைக்கும் எல்லா கோடிகள் வரைக்கும் தர்றான். அது அவனுடைய இஷ்டம். அதனால் இந்த இடத்துல துஆ ஒவ்வொன்றுக்கும் அவசியமாக இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்துஆ முஹுல் இபாத். ஒரு மனிதனுக்கு துஆ அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கு மூளை எப்படி மனிதனுக்கு தலையில் அவசியமோ அது மாதிரி துஆ அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுவது அவசியம் என்று சொன்னாங்க. இதில் ஆரம்பத்தில் நாம் வாழக்கூடிய நேரத்தில் உடைகள் உடுத்துறமா இல்லையா, ஆடை, அதுக்கு ஒரு துஆ. அது துவைச்சதாக இருந்தாலும் சரி புதுசாக இருந்தாலும் சரி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு துஆ வருது. துஆஉல் லுபிஸ சவ், ஆடைகள் அணியும் போது ஓதக்கூடிய ஒரு துஆ. இது யாரும் நம்ம ஓதுறது இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுக்குங்க. இதை எழுதி மனப்பாடம் பண்ணி ஓதிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு காலம் முழுவதும் வறுமை என்பதே இருக்காது. இது குர்ஆனுடைய ஆயத்தில் ஹதீஸின் மூலமாக சொருகி குர்ஆன் ஹதீஸை கொண்டு தான் இந்த துஆ வருது. அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லாஹில்லதி கசானி ஹாதா ஹாதா சவ் வரசக்னி மின் ஹை மின் கைரி ஹவுலிம் மின்னி வலா குவத்த.
என்னுடைய இரட்சகனே அல்லாஹுவே, சர்வ புகழும் உனக்கே. சும்மா இருந்த எனக்கு அழகான ஆடையை அனுபவிக்க நசீபாக்கினாய், நல்ல ரிசுக்குகளை தருகின்றாய். மின் கைர ஹவுலின், எத்தகைய கஷ்டங்கள் துன்பங்கள் எத்தகைய தரித்திரிய மிடுமைகள் திரும்புதல் இல்லாமல் நல்ல அழகான ரிஸ்கையும் ஆடைகளையும் எனக்கு கொடுத்த ரப்பே, உனக்கு நான் அல்ஹம்துலில்லா சுக்கூர் செய்கிறேன், புகழ்கிறேன். மின்னி வலா கூவத்த, என்னில் நின்றும் நீ எனக்கு ரிசுக்குகளை தர்ற, உன்னில் நின்று எனக்கு நீ ரிசுக்கை தர்ற, என்னிடத்தில் உனக்கு நான் ஹம்தை தர்றேன். எத்தகைய திரும்புதலும் உன்னை தவிர எதுவுமே இல்லை. இது சுனன் என்ற அந்த கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸினுடைய கருத்தாக இருக்கு. இரண்டாவதாக துஆஉ லுபிஸ சௌபுல் ஜதீத், புதிய முத வந்து ஆடை அணியும் போது எடுக்கும்போது இந்த துவாவை ஓதிக்கணும், முத சொன்னது அது அர்த்தத்தோடு சொல்லியிருக்கு. இரண்டாவதாக துஆ லுபிஸ சௌபுல் ஜதீத், புதிய ஆடையை அனுபவிக்கும் போது எடுத்து முதல்ல அதை உதறிடணும் மூணு தடவை. சட்டையாக இருந்தாலும் கைலியாக இருந்தாலும் பனியனாக இருந்தாலும் உள்ளாடை வெளியாடையாக இருந்தாலும். அதே மாதிரி தாய்மார்கள் சகோதர சகோதரிகளும் எந்த இதாக இருந்தாலும் அதை உதறிட்டு மூணு தடவை செலவாத்து, மூணு தடவை அல்ஹம்து, மூணு தடவை இன்னா அன்சல்னா ஓதி அந்த புடவையில் ஊதி இந்த துவாவையும் ஓதிட்டு இந்த புதிய ஆடையை உடுத்துவதன் மூலமாக என்னை முழு என்னுடைய முழுமை தரித்திரியம் பீடை கஷ்டங்களை நீக்கி கண் பார்வைகளை நீக்கி எனக்கு ஹலாலான நிலைகளில் வாழ வைத்து ரப்பே என்னுடைய அமல்களை கபூல் செய்து என்னை இந்த உலகத்தில் வாழும் வரை சந்தோஷமாக நல்ல பல அமல் செய்ய வேண்டும் துவா கேட்டுக்கணும். அது தமிழிலே கேட்டுக்கலாம். ரெண்டாவதாக மேற்கூறிய துவா. மூணாவதாக அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அன்த கசவுத்தனி. எவ்வளோ அழகாக கேட்குறாங்க பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. என்னுடைய இரட்சகா சர்வ புகழும் உனக்குத்தான். அந்த கசவுத்தனி, எனக்கு சும்மா இருந்த எனக்கு, இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் அமனக்குண்டியோடு இருந்த எனக்கு நல்ல ஆடைகளை நீ கொடுத்தா. அஸ்அலுக்க மின் ஹைரிஹி வ ஹைரி மா சுனிஅ லஹு, உன்னிடத்தில் நான் ஹைரை நாடுறேன் இந்த பொருளிலிருந்து, அல்லது இந்த செஞ்சிருக்காங்க பார்த்தியா, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, இந்த செஞ்சிருக்காங்களே இந்த துணியை விட மிக சிறந்ததை உன்னிடத்தில் நான் செய்து கேட்கின்றேன். வஅஊது பிக மின ஷர்ரி வ ஷர்ர மா சுனிஅ லஹு, இந்த புடவையிலிருந்து வருகின்ற ஆடைகளிலிருந்து வருகின்ற தீங்கிலிருந்தும் இது செய்யப்பட்டது தீங்கிலிருந்தும் நான் உன்னிடத்தை கார்மானம் தேடுகின்றேன். இது வந்து அபுதாவுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நான்காவது ஒரு துஆ, அத்துஆ லிமன் லபிச சௌபன் ஜதீத், புதிய ஆடை உடுத்தும்போது ஒரு துஆ. இப்போ இந்த துஆவுடைய வரிசையிலே வருது, யா அல்லாஹ் எனக்கு நீ ஆடையை கொடுத்த, துப்லி வயுஹ்லிஃபுல்லாஹ தஆலா, என்னை நீ சோதித்து விடாதே, உனக்கு மாறு செய்கின்ற வகைகளில் என்னை செலுத்தி விடாதே. அடுத்த துஆ, இல்பிஸ் ஜதீதன் வஇஷ் ஹமீதன் வமுத்து ஷஹீதா, நான் இந்த ஆடையை உடுத்துகின்றேன், சர்வ புகழும் உனக்கு, என்னை உன்னை புகழ்ந்து கொண்டே இருக்கும்படியான, தஸ்பீ செய்து கொண்டே இருக்கும்படியான, தஹ்லீல் செய்து கொண்டே இருக்கும்படியான வாழ்வில் வை, என்னை மரணிக்கும்போது ஷஹீதாக மரணிக்கச் செய். இப்போதான் யுத்தம் இல்லையே, எப்படி ஷஹீதுடைய மர்த்தபா மரணம் என்பது அந்த யுத்தத்தில் மாத்திரமல்ல, அது பல்வேறான வகைகளில் இருக்குது. இந்த துவாவை நீங்கள் ஓதிக்குங்க. ஆ இதெல்லாமா நம்ம கேட்கலாம் நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் இந்த துவா திருமதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கிரந்தங்கள் ஹதீஸுகளில் எடுத்து பாருங்கள். சும்மா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு ஒரே ஒரு இதை மட்டும் பார்க்காதீங்க. துவா இல்லைன்னா மனிதனுக்கு கல் இல்லாத வாண்டி கண்ணில்லா முண்டம் மாதிரி. ஒரு ஆடையை துவைக்கிறோம், அல்லது அயன் பண்ணுறோம், அல்லது புதுசாக எடுத்துட்டு கொடுத்து தச்சு வாங்கிட்டு வர்றோம். நீங்கள் அதை எப்படி செய்கிறீங்க? அதை வாங்கும்போது வைக்கும்போது பிஸ்மில்லா பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இர் ரஹீம் என்று நீங்கள் வைங்க. சில பேர் எப்போவுமே சாப்பிடும்போது எல்லா இடத்தையும் பிஸ்மில்லான்னு கொஞ்சம் தான் சொல்லுவாங்க. வாய் நிறையா பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இர் ரஹீம்னு சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய சிஃபத்து தான் இது. சொல்ல சொல்ல நமக்கு அதிகமான நன்மைகள் இருக்குது. இப்போது ஆடைகள் உடுத்துவதை பற்றி உண்டான துஆ நாம் தெரிஞ்சுக்கிட்டோம், அதை அர்த்தத்தோடு நம்ம விளங்கிட்டோம். துஆ துஹூலுல் ஹலா, அதாவது உங்கள் பாஷையில் லெட்டின், கொஞ்சம் அதிகப்படியாக பிரசங்கி சொல்லக்கூடிய பாஷை ரெஸ்ட் ரூம் துவா துஹூலுல் ஹலா, ரெஸ்ட் ரூமுக்கு போகிற துவா, பாத்ரூமுக்கு போகிற துவா, தமிழில் சொல்லணும்டா கக்கூசுக்கு போகிற துவா. பிஸ்மில்லா. இப்போ இதுக்கு பிஸ்மில்லா முழுசும் சொல்லலாம், அல்லது வெறும் பிஸ்மில்லா சொல்லலாம். வெளியில் நின்று, உள்ளே போய் இல்லை. சில பேர் உள்ளே போய் உட்காந்து கொள்ளைக்கு இருக்கும்போது ஓதுவாங்க, அது அப்போ சில பேருக்கு ஞாபகம் வரும். ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு ஓதிட்டு அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் ஹுபுசி வல் ஹபாயிஸ், ரட்சஹா ஹுபுஸ் ஹபாயிஸ், இந்த இரண்டு ஷைத்தானில் நின்றும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன். இதோட நிலை துஆஉல் குரூஜுல் மின் ஹலா, வெளியிலிருந்து, அதாவது நம்ம போய் அந்த கழிவுகளை கழிவறைகளை நீக்கிட்டு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வெளியில் வரும்போது குஃப்ரானக்க அல்ஹம்துலில்லாஹில்லதி அதுஹப அன்னி எல் அதா ஆஃபானி, ரப்பே என்னை நீ மன்னிச்சிரு, எனக்கு நோவினை தரக்கூடிய அந்த மலங்களை, அந்த கெடுதி தரும் பொருளை என்னுடைய வயிற்றிலிருந்து சுத்தமாக நீ வெளியேற்றி ராகத்தை கொடுத்தையே உனக்கே சர்வ புகழும் என்ற அர்த்தத்தோடு உட்படக்கூடிய துவா தான். என்னை நீ என்னுடைய பாவத்தை மன்னி. பிறகு ஒளி செய்யும் போது பிஸ்மில்லா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று நம்ம ஆரம்பிக்கணும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இது அர்த்தம் நமக்கு தெரிஞ்சும் தெரியும். இருந்தாலும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், அல்லாஹ் ஒருவன், ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதன் மீது நான் சாட்சி கூறுகின்றேன். பார்த்த மாதிரி சொல்கிறோம் நம்ம. லா ஷரீக லஹு, அல்லாஹ்வுக்கு இணை இல்லை. வ அஷ்ஹது, நான் சாட்சி சொல்கின்றேன், அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வினுடைய மெய் அடியார் தூதராக இருக்கின்றார்கள். துஆவுல நம்ம ஓதுறோம். எதில்? ஒளி செய்யும்போது. ஒளி செஞ்சு முடித்த பிறகு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன், கடைசியாக துவா நின்றுக்கிட்டு நம்ம ஓதுறது. என்னுடைய இரட்சகா, என்னை மன்னிப்பவர்கள் என்றும் ஆக்கிவிடு, என்னை பரிசுத்தமானவர்களோடு நீ ஆக்கிவிடு என்று இந்த துவா. பிறகு சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இந்த துவாவுக்கு பிறகு இதை நாம் ஓதணும். இதனுடைய அர்த்தம் என்னண்டா, சுபஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, என்னை படைத்த ரப்பே உனக்கு சர்வ புகழும், அஷ்ஹது நான் சாட்சி சொல்கிறேன், அல்லா இலாஹ இல்லான்த உன்னை தவிர ரப்பு யாரும் இல்லை, அஸ்தக்ஃபிருக்க வ அத்தூபு இலைக், என்னை நீ மன்னி உன்னின் அளவில் நான் மீண்டு வந்து விட்டேன், என்னுடைய அகப்புறத்தை தூய்மையாக்கு என்று அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணலாம். இல்லை ஒளி செய்கிற இடத்துல தமிழில் அரபியில் தெரிஞ்சால் அரபி, தமிழில் தெரிஞ்சால் தமிழ், இங்கிலீஷில் தெரிஞ்சால் உங்களுக்கு என்ன பாஷை தெரியுமோ அதை எழுதிக்கோங்க. இதுதான் அதோட அர்த்தம். சரி, இப்போது ஒன்று துணி உடுத்தும்போது, ரெண்டாவது பைத்துல் ஹலா அதாவது ரெஸ்ட் ரூம் கக்குஸ் போகும்போது, மூணாவது ஒளி செஞ்சிட்டு. இப்போ இந்த மூன்று துவா ரொம்ப அவசியமான இன்றியமையாத நியமத். நான்காவது ஒரு துவா, நம்ம வீட்டில் இருந்து வெளியேறுறோம். இந்த வீட்டில் இருந்து வெளியேற போகும்போது அது திக்ரு இந்தல் ஹுரூஜி மினல் மன்சில், வீட்டிலிருந்து நாம் வெளியே போகிறோமே அதுக்கு ஓதக்கூடிய துவா. இதில் பிஸ்மில்லா போட்டிருக்கு, ஆனால் பூரா சொல்லிக்கங்க, பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இர் ரஹீம். அதோட அர்த்தம் உங்களுக்கு தெரியும். தவக்கல்து அலல்லாஹ் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ரப்பே நான் வெளியே போகிறேன் வீட்டிலிருந்து. இது ஒரு முக்கிய துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் ஜவாலி நிஅமதிக்க வ தஹ்வுலு ஆஃபியத்திக்க வ ஃபுஜாஅத்தி. இந்த துவா ரொம்ப அவசியம், அதையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அப்போ தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு நான் வெளியே செல்கின்றேன். எத்தகைய சக்தியுமோ ஆக்கவோ அழிக்கவோ எதுக்கும் எந்த சக்தியும் இல்லை, அல்லாஹ் தான் பரிசுத்தமானவன் என்பதோட அர்த்தம். பிறகு அல்லாஹும் இன்னி அஊது பிக்க மின் அல்லாஹும் இன்னி அஊது பிக்க அன் அதில்ல அவு உலல்ல அவு அசில்ல அவு உசல்ல அவு அலிம அவு உதுலம அவு அஜ்ஹல அவு யுஜ்ஹல அலைய. இந்த துவா ஓதிக்கங்க. இது என்னண்டா, ரட்சகா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். அன் அலில்ல அவு உலில்ல, நான் வழிகெடுக்கப்படுவதிலிருந்தும் அல்லது என்னை வழிகெடுப்பதிலிருந்தும் நான் உன்னிடத்தை பாதுகாப்பு தேடுகின்றேன். அவு அசில்ல அவு உசல்ல, ஜில்சால், ஜில்சால்னா ஒரு பேர் அதிர்ச்சியில் நின்றும் நான் அதிர்ச்சி கொடுப்பதில் நின்றும் நீ இந்த உலகத்தின் மீது ஜில்சால் பூகம்ன்றாங்கல்ல, அந்த பூகங்கள் வராமல் எனக்கு நீ பாதுகாப்பு செய். நான் யாருக்கும் அநியாயம் செய்யாமல், யாரும் எனக்கு அநியாயம் செய்யாமையும் பாதுகாப்பு செய். அறிவீன தன்மையிலிருந்தும் அல்லது அறிவீன தன்மையை கொடுத்து அடுத்தவர்களை கெடுப்பதிலிருந்தும் என்னை வீணாக்குவதிலிருந்தும் நான் உடத்தை பாதுகாப்பு தேடுகின்றேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான துவா. ஆனால் துவாவெல்லாம் இப்பட்டு ஓதணுமாங்க அப்படின்னு கேட்கக்கூடியவங்களுக்கு எவ்வளோ நகை வாங்கினாலும் துணி வாங்கினாலும் பீரலில் வச்சு நல்லா ருசி ருசியாக தினம் திண்டாலும் நமக்கு அடங்க மாட்டுது. அப்போ இதெல்லாம் மனுஷரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவைப்படுது. ஏன்னு சொன்னால் நம்முடைய உலக வாழ்வை விட மரண வாழ்வு இருக்குது பார்த்தீங்களா, கபருடைய வாழ்வு மரணத்திற்கு பிறகு அது எத்தனை ஆண்டு காலங்கள் வாழ நிர்பந்தித்திருக்கான் அல்லாஹ் என்பது நமக்கு தெரியாது. அந்த இடத்துல சீதேவியா மூமினாக இருந்தால், மூமினத்தாக இருந்தால் கபரில் பாதுகாப்பு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. அப்போ அங்கே போய் தப்பிப்பதற்கு இதெல்லாம் அல்லாவை நான் புகழ்ந்தேன், ஒன்றுக்கு போனாலும் கொள்ளைக்கு போனாலும் எதுக்கு போனாலும் அல்லாவே உன்னை நான் புகழ்ந்தேன், ரப்பே என்னுடைய பாவத்தை மன்னிக்க மாட்டியான்னு நம்ம இங்கே கேட்கும்போது அந்த இடத்துல அல்லாஹ் மன்னிப்பதற்கு ஒரு துகுல் காரணமாக உள்ள கபரில் நுழையும் போது ஒரு காரணமாகவும் அமைந்து கேள்விகள் எளிதாக ஆக்கப்படும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் மெய் நல்லருள் நமக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு அருள் பாக்கியம் துஆவின் மீது இருக்கு. துஆவில் மிகச்சிறந்த துஆ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துஆ, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்த வக்கினா அதாபன்னார். அடுத்து ரப்பனா அரினா மனாசிகனா வத்துபா அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அதற்கு அடுத்து ரப்பனா லா தஜஅல் ஃபித்னத்தன் அலல் கௌமி ஸாலிமீன். அதற்கடுத்து ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். இதை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இஸ்திஃபார்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைந்த நன்மைகள் வழங்கக்கூடிய இரேழு பதினாலு உலகங்கள் நிறையக்கூடிய ஒரு தஸ்பீ, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம்.
இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அதோடு சேர்த்து சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லான்னு இஸ்திஃபாரையும் சேர்த்துருக்காங்க. பிறகு அஸ்தக்ஃபிருல்லா அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீல் அலீம் இல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. மிக பாரிய நன்மைகள், மூவாயிரம் ஆண்டுகள் வணங்கினாலும் கிடைக்காத நன்மைகள் இஸ்திஃபார் இது. பிறகு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இத்னத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி, மிகப்பெரிய நன்மை வழங்கக்கூடிய ஒரு தஸ்பீ. அதிலே சலவாத் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அது ஓதுறது மாதிரி அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத்த அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. பிறகு இன்னொரு சலவாத் ஜஸல்லாஹு சீதனா நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னா கைரம் பி மா ஹுவா ஹுலுஹு. இது போன்று சிறிய சிறிய அமல்களை பெருத்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய வழிவகை செய்யும் பொருட்டு நாம் அல்லாஹ்வை புகழ்ந்து நல்ல அமல்களை அடைய துஆவில் துஆவில் அதிகமாக கவனம் செலுத்தி எல்லாத்திற்கும் துஆ, மனிதன் பிறந்ததிலிருந்து கபரில் வைக்கும் வரை துஆ, அந்த துஆ நம்முடைய மூலமாக மூளையாக செயல்பட்டு நல்ல பல நன்மைகள் அடைய வல்ல ரஹ்மான் அருள் பாலிக்கட்டும். நாம் அதிகமாக ஓதி பிரயோஜனத்தை அடைவோம். வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஉத்தூனி மினல் முஸ்லிமீன்.